இப்போ வந்து நம்மளை வந்து ஆங்கில கல்வின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் பழக்கப்படுத்தி ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் ஒரு மொபைல் ஃபோனாக இருந்தாலும் அது இங்கிலீஷில் தான் இருக்கணும். ஒரு ஏடிஎம்மாக இருந்தாலும் அது இங்கிலீஷில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்படியே பழகிட்டோம். திடீர்னால தமிழ் மொழியில் போய் ஒரு ஏடிஎம்மாக தமிழ் மொழியில் பழக்கப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு நமக்கு கோபம் வருது. என்னடா இது தெரியாத ஒரு விஷயமா இருக்குது, பதட்டமாகவும் இருக்குது. அந்த வேலையை நம்ம திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் போல இருக்கு. ஏன்னா தாய்மொழி என்பது முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அது ஒரு பயணம், அது தனி பயணம். ஆங்கில மொழி என்பது அது தனி பயணம். நம்ம எல்லாத்தையும் பேங்கு செல்லான் முதற்கொண்டு ஒரு மொபைல் ஃபோன் முதற்கொண்டு உள்ளுக்குள்ள பயன்பாடுகள், ஒரு ப்ரௌசிங் பண்ணுறது, வெப்சைட் போகிறது, எல்லாத்தையும் பார்த்தா செட்டிங்ஸு, ஒரு மொபைல் செட்டிங் எல்லாம் ஆங்கிலத்திலே பழகிட்டு திடீர்னால தமிழ் மொழியை கொண்டு இந்தாங்க உங்கள் தாய்மொழியில் தானே கேட்டீங்க, இந்தாங்க தாய்மொழிங்கும்போது நம்ம அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்தில் பழகியிருக்கோம், அந்த பழக்கத்திலே வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது திரும்ப நம்ம தாய்மொழியில் முதல்ல இருந்து வர வேண்டியிருக்கு. அப்போ நமக்கு வந்து இந்த வேலையை டக்குன்னு முடிச்சாலும் நேரம் அதற்காக திரும்ப தாய்மொழியில் பழகுவதற்கு திரும்ப நேரம் செலவு. அப்போ எவ்வளோ. அதனால தான் பார்த்தீங்கன்னா தாய்மொழியை வந்து நீ என்ன தான் பாருங்கள், தாய்மொழியில் ஏடிஎம் வந்துருச்சு, தாய்மொழியில் பேங்க் செல்லான் வந்துருச்சு, தாய்மொழியில் உன் மொபைல் ஃபோன் வெப்சைட் எல்லாம் தாய்மொழியிலே வந்துருச்சுன்னு சொன்னாலும் மக்கள் அதுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க ஆங்கில மொழியில் பழகிட்டாங்க, ஆங்கில மொழியில் பழகிட்டாங்க. அதனால் வந்து அந்த பழக்கத்திலேருந்து பழக்கத்தை தான் தொடர்ந்து கொண்டு இருப்பாரே தவிர, நீ திரும்ப ஆங்கிலத்தில் தமிழ் மொழியில் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோன்னொன்னே தமிழ் மொழிக்கு மாற மாட்டாங்க. இப்போ எப்படி நீங்கள் ஆங்கிலத்திலே பழகிட்டீங்களே, உங்கள்கிட்ட வந்து ஜப்பான் மொழியில் இனிமேல் வந்து ஜப்பான் மொழியில் ஏடிஎம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கற்றுப்பீங்களா? அதுபோல் இன்றைக்கி தாய்மொழி ஆகிப்போச்சு. தாய்மொழியே இன்றைக்கி ஒரு அந்நிய மொழியாக மாறிவிட்டது. நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம், ஆங்கில மொழியில் ரொம்ப தூரம் வந்துட்டோம். இப்போ தாய்மொழின்னு நம்ம சொல்ல முடியல, அது நமக்கு ஒரு அந்நிய மொழியாக தெரிகிறது. இந்த தாய்மொழியில் வந்து ஒரு கணினி பயன்பாடு வரும்போது அது ஒரு அந்நியமாக தெரிகிறது. நாம் பழகுவது தான் நமக்கு சொந்தமாக தெரியும். நமக்கு பழகுற இதுவரைக்கும் ஆங்கிலத்தில் பழகியிருக்கோம், நமக்கு தெரியலைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு பாருங்கள், அதுவும் ஆங்கிலத்தில் தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ தமிழ் மொழியில் கொண்டு நீங்கள் வந்து இணைய பயன்பாடை கொண்டு வரும்போது அது ஏதோ அந்நிய மொழி மாதிரி இருக்குது, அந்நிய மொழி பயன்பாடு போல் இருக்குது. அதனால் இதை ஏற்றுக்க முடியல, குழம்புறாங்க. எப்போ தேவையே இல்லைப்பா, ஒரு ஏடிஎம் போனாலும் அங்கே தமிழ் மொழி வசதி இருக்குது, இருந்தாலும் ஆங்கிலம், ஏன்னா ஆங்கிலம் பழகிட்டோம் நாங்கள், அதனால் தமிழை ஏற்றுக்க முடியல, தமிழ் மொழியை எங்களால் ஏற்றுக்க முடியல, அது அந்நியமாக தெரிகிறது. ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா அதுக்கு அர்த்தம் என்ன, நான் அந்த மாதிரி தானே பழகினேன், இந்த இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், தமிழ் மொழியில் ஏதோ பட்டன் போட்டிருக்காங்க, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதனால் தமிழ் மொழியை இடையில கொண்டு சொருகிறனால அதை ஏற்றுக்க முடியாத நிலமையில தமிழ் மொழியவே இன்றைக்கி அந்நிய மொழியாக மாற்றிட்டாங்க பாருங்கள். இன்றைக்கி அந்நிய மொழியை நம்ம தாய்மொழியாக நம்ம உணர்கிற அளவுக்கு நம்ம அடிமை மோகம் தலைக்கேறி விட்டது.